அரண்மனை கிளி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக போடப்பட்ட பாடல்.
வெள்ளாமையில் வேக வச்ச வெளுத்த
இந்த பாடலை வந்து பல பேர் கேட்டிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்த பாடல் என்ன படம் அப்படிங்கிறது வந்து பல பேருக்கு தெரியாது. ஏன்னா இது வந்து கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பாடிய ஒரு பாடல். இது வந்து வடிவேலுக்காக வைக்கப்பட்ட ஒரு பாடல்.
கட்ட வண்டி பசங்கள் எல்லாம் காதலி.
அது ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து ஒருவேளை பாடல்கள் நிறைய இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டை தூக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இது திரைக்கு மட்டும் வந்து இருந்துச்சுன்னா ஒட்டுமொத்த தமிழகமே வந்து இந்த பாட்டை தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாடல் வந்து ஒரு காதல் பாடல், அதாவது நகைச்சுவையான ஒரு காதல் பாடல் மாதிரி இருக்கும். இந்த பாடலினுடைய ஒவ்வொரு வரிகளையும் நீங்க வந்து நுணுக்கமா கவனிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேற ஒரு மாயை ஏற்படுத்தும். மனசுக்குள்ளேயே நீங்க வந்து சிரிச்சுக்கிட்டே தான் அந்த பாட்டை நீங்க கேட்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான வரிகள் இந்த பாடல்ல இருக்கும். துணி மேலே காதல் குறியை போட்டு வைத்த மானே, நெஞ்சினிலே குறியை போட மறந்து போனா ஏனோ அப்படிங்கிற ஒரு பாட்டு தான்.
துணி மேலே காதல் குறியை போட்டு வைத்த
இது வந்து அந்த நேரங்கள்ல 90s நாங்க இருக்கிற காலகட்டங்கள்ல வந்து ஆத்தோரங்கள்ல வந்து அதிகமா கேட்டு ரசித்த பாடல்கள்ல இது ஒண்ணு. ஏன்னா தூரமா வந்து ஒய் வாங்கியில வந்து வந்துகிட்டு இருக்கும்போது ஆத்தோரமா அந்த பாடல் கேட்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஆத்தோரத்துல இருக்கிற மாதிரி தான் இந்த பாடலே வரும். அதை நான் வந்து முழுமையா சொல்ல விரும்பல. தனிமையில உட்காந்து கேட்டு ரசிச்சு பாருங்க. உங்க மனசுக்குள்ள உங்களே அறியாம ஒரு புன்னகை வந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
மொட்ட சுவர் ஓரத்திலே வேதலி.
ஏன்னா எல்லாருமே வந்து இந்த பாட்டை கேட்டிருப்போம், ஆனா என்ன படம் அப்படிங்கிறது தெரியாது. இப்ப நான் சொல்றேன், இது வந்து அரண்மனை கிளி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடல். சரி, நம்ம லிஸ்ட்ல வந்து அடுத்ததா இருக்கிற பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். நான் பல முறை கேட்டு ரசித்து இன்னைக்கு வரைக்கும் திகட்டாமல் கேட்டு கொண்டிருக்கும் ஒரு பாடல். தளபதி திரைப்படத்திற்காக உருவாக்கப்பட்ட இந்த பாடல் ஏசுதாசும் ஜானகியும் பாடியிருப்பாங்க. இந்த பாடல் தான் புத்தம் புது பூ பூத்ததோ அப்படிங்கிற ஒரு பாட்டு.
புத்தம்புது பூ பூத்ததோ எண்ணங்களில்.
இந்த பாட்டை வந்து நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஆனா இன்னும் வந்து இது என்ன படம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து தளபதி படத்துக்காக உருவாக்கப்பட்ட பாடல். ஒரு காணொலியில வந்து அவங்களே சொல்லியிருந்தாங்க, இந்த பாட்டை வைக்க முடியாம போனதுக்கு நாங்க வந்து ரொம்ப வருத்தப்படுறோம் அப்படின்ட்டு. இந்த பாட்டு எப்போ வரும் அப்படின்னா, பானுப்பிரியாவை வந்து ரஜினி கூட சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு சீன் வரும் பாத்தீங்களா மம்முட்டி, அந்த இடத்துலதான் வந்து இந்த பாட்டு வரும். இந்த பாடலை வந்து வச்சிருந்தால் ஒருவேளை கதையினுடைய போக்கே மாறி போயிருக்கும். அது என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த பாட்டை நீங்க முழுமையா கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா அவர் ஆல்ரெடி வந்து சோபனா லவ் பண்ணியிருப்பாரு. அது வந்து ஒரு பாட்டு வச்சிருப்பாங்க, சுந்தரி கண்ணால் ஒரு செய்தின்னு சொல்லி. அதுவே வந்து ஒரு காதலை மிகைப்படுத்தும் விதமா வந்து அமைந்த ஒரு பாடலா இருக்கும். இந்த பாடலை ஒரு வேளை வச்சிருந்தா கதையினுடைய போக்கு மாறி இதுவும் வந்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு காதலா தான் இருக்கும். ஏன்னா வந்து காயங்களை ஆற்றுவதற்கு அப்படின்னு சொல்லி நிறைய வரிகள் வரும்.
கருணை கொண்டு நீதான் காயம்.
தனிமையில் இருக்கும்போது இந்த பாட்டை வந்து நீங்க கேட்டு பாருங்க. அந்த சீனோட இது பொருந்தாது. ஆனா இது வந்து எவ்வளவு ஒரு அழகான ஒரு காதல் பாடல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும்.
பார்வை கொண்டு நீதான் பாச.